அஸ்ஸலாமு அலைக்கும். Dindigul AK biryani master YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல் பக்கத்தில் மாங்கரை, அது பக்கத்தில் நடுப்பட்டின்னு ஒரு ஏரியாவில் இருக்கோம். எங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா இங்கே ஒரு கோவில் திருவிழாவுக்கு நம்ம சமைக்க வந்திருக்கோம். சும்மா கம்மி தான், ஒரு 70 கிலோ மட்டன் பிரியாணி, ஒரு 70 கிலோ செட்டிநாடு சிக்கனு, எப்பயும் போல் எலும்பு குழம்பு கேட்டிருக்கான், தால்ச்சா வேணால் எலும்பு குழம்பு, ரசம், தயிர் வெங்காயம், பீரணி, மீன் ரோஸ்ட்டு போட வந்திருக்கோம். நம்ம 70 கிலோ ஆல்ரெடி நிறையா வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம புது சப்ஸ்கிரைபர்களுக்காக அந்த வீடியோ புது வீடியோ நம்ம போடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கும்மி பாட்டுன்னு சொல்லி நடனம் ஆடுவாங்க பாருங்கள், கும்மி பாட்டுன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த இது அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ பாட்டு கச்சேரியோடு. நம்ம அதையும் நம்ம வீடியோவில் போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மட்டன் எலும்பு குருமா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்காண்டி வந்து வெங்காயம், எண்ணெய், புதினா இதெல்லாம் போட்டிருக்கோம். நல்லா வணங்கட்டும். வணங்கினோடனே நம்ம மிளகாத்தூள் போட்டு அதே மாதிரி ப்ராசஸ் தான். இங்கே பாருங்கள், எண்ணெய், நெய், புதினா, பெரிய வெங்காயம், கொழுப்பு ஆட்டில் நிறையா இருந்துச்சு. அதனால் நம்ம பிரியாணிலையும் சேர்த்து நம்ம போட்டு விட்டோம். இப்போ முன்னாடியே வணங்குறப்ப இது ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும் பிரியாணிக்கு.
ராஜா ஒரு துணி தூக்கிட்டு வாங்க,
அதனால் இந்த மாதிரி போடுறோம்.
கைக்கு ஒரு துணி கொண்டு வாங்க.
பாருங்க, ஆட்டோட கொழுப்பு
இவ்வளோ கத்தி எங்க அந்த கத்தி தூக்கிட்டு வந்து பக்கத்தில் வச்சுங்க.
மேக்ஸிமம் கறியில் தான் நம்ம போடுவோம். இப்போ வந்து முன்னாடியே போட்டிருக்கோம். காரணம் என்னென்னா நிறையா இருந்துச்சு. அதனால் இப்படி போட்டு வணங்கினா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
தனியாக தனியாக வைமா, அதை தனியாக ஓரம் கலர் இருக்கு, கிண்டுங்க.
தக்காளி போட்டாச்சு. மிளகாய்த்தூள் 300 கிராம், தக்காளி 3.5 கிலோ. தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா அலசி உப்பு போட்டாச்சு. தயிர் 3 லிட்டர் ஊற்றிக்கலாம். மக்களே, உலைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கறி நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு. மொத்தம் உலைக்கு 3 குடம் தண்ணி ஊற்றிருக்கோம். 3 குடம் தண்ணி, 30 படி தண்ணி ஊற்றிருக்கோம் நம்ம. இப்போ கிண்டி விட்டுட்டு மூடியை போட்டுடலாம். கறியை பாருங்கள், அப்படியே சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? பீர்னிக்கு பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த சைடு குடல் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அரிசி அள்ளிக்கலாம். அரிசியை போட்டுக்கலாம் மக்களே.
இப்போ வந்து நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் 23 பழம். அவ்வளோதாங்க, தம் போகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. கங்கனா நல்லா பிரித்து விட்டுட்டு நம்ம தம் போட்டுடலாம். அரிசி அமைக்கி பார்த்துட்டு இங்க பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சாப்பாடு அரை தேக்ஸாக்கு தான் இருக்குது. இது 50 படி தேக்ஸா, கிராமத்தினால கிடைக்கல. மாஸ்டர் அரிசியோட பக்குவத்தை பார்க்குறாரு.
இன்னொரு கிண்ணம்
தம்மை உடச்சிக்கலாம்.
என்ன இது?
பிரியாணி சூப்பராக இருக்குது.
கறி நல்லா வந்திருக்கானே.
கறி வந்திருக்கு. பிரியாணி சூப்பர், நம்பர் 1. சூப்பராக இருக்குது பிரியாணி.
உட்காருமா, இங்கே வா. இந்த மாதிரி கேட்டாது, அதனால தான் அந்த மாதிரி ரெண்டு பேர்த்த கேட்குது. அம்மா போடு.